Vastu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
தான் நினைத்ததை நினைத்தவாறே நினைத்து முடிக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த தனுசு ராசி நேயர்கள் எப்படி இருக்க போது இந்த 2025வது வருடம் திடீர்னு வரக்கூடிய இந்த குரு அதிச்சார பயிற்சி என்னவெல்லாம் கொடுக்க போகுது? இது வரைக்கும் எனக்கு தானே உட்காந்து லைட் அடிச்சிட்டு இருந்தாரு, நான் கூட கெத்த காலரெல்லாம் தூக்கி விட்டு நடந்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா 8க்கு மறைஞ்சிட்டாரா? அச்சச்சோ, ஏதாவது ஆயிடுமா ஆகாதா, நம்பலாமா நம்பக்கூடாதா? நல்லா தானையா போயிட்டு இருந்துச்சு, இப்போதான் ஓகேன்னு மூச்சு விட்டேன், அதுக்குள்ளேயும் டக்குன்னு மாறிட்டாரா? எல்லாருக்கும் ஒரு வருஷமாமே குரு பயிற்சி, எங்களுக்கு மட்டும் ஏன் 5 மாசத்துல எப்படிலாம் பண்றீங்க மிஸ்டர் குரு அப்படின்ற கேள்வியோடு இந்த வீடியோவை பார்க்க வைந்திருக்கும் என் மனதிற்கு பிடித்த தனுசு ராசி நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த குரு அதிச்சார பயிற்சி? 3 மாசம் தாங்க, ரொம்பலாம் ஒன்றும் இல்லை. 2026வது வருஷம் உங்களுக்கான ட்ரீசரை வந்து ரிலீஸ் பண்றோம், பார்த்துக்கோங்க எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்றத. நான் என்னதான் சொன்னாலும் இந்த கோச்சார கிரகம் என்பது உங்களுக்கான ஒரு பொது பலன். What ever it is, உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன பிளானட் எங்க இருக்கோ அதை பொறுத்துதான் உங்களுக்கான நல்லவைகளும் கெட்டவைகளும் தீர்மானம் செய்யப்படும். அதற்கு இந்த கோச்சார கிரகங்கள் வந்து இம்பாக்ட் பண்ணும், அவ்வளவுதான். கோச்சாரமே முழுமையா பண்ணா எல்லா மகர ராசிக்காரங்களும், எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும், எல்லா தனுசு ராசிக்காரங்களும், எல்லா மேச ராசிக்காரங்களும், எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் எல்லாருமே சூப்பரா இருக்கணும்ல. ஏன் எங்க வாழ்வியல் தடுமாறுகிறது, ஏன் அந்த உயர்வு தாழ்வு வருது, ஏன் வந்து கிடைக்குது கிடைக்கலன்ற மாதிரி விஷயம் படுதுன்னா அவர்களுடைய சுய ஜனன கால ஜாதகம் தான் பேசுது இல்லையா? அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல குரு அமர்தல் நல்லதா கெட்டா, ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தா தப்புன்னு சொல்ல முடியாது, ரைட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உச்ச குரு அமர்ந்திருக்கிறார். இதை போய் எப்படி சொல்றது? 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்காரு. ராசிநாதன் 8ல அமர்ந்திருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்லாம் பார்த்தா அது கெட்டதுன்னு என்ன வேணா சொன்னாலுமே, ஆனா உச்சம் பெற்று அமர்ந்த குரு நல்லவைகளை மட்டுமே செய்வார் என்கிற நம்பிக்கையில் நல்லதுதான் நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஓகே, இந்த 8ஆம் இடத்துல அமர்ந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய பார்வை எதுல இருக்குன்னா உங்களுடைய 2ஆம் இடத்தில் விழுகிறது. இந்த பக்கம் 12ஆம் இடத்துல விழுகுது, அந்த பக்கம் அப்படிக்கா போய் 4ஆம் இடத்துல விழுகுது. ஸோ இந்த 2 12க்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த தனுசு, நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த 2 12க்கு நடுவுல ஒரு கிரகம் இருக்கும்போது தான் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வைக்கும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா சில விஷயங்கள் நடக்கும் போது 4ஆம் இடம் வலுக்கிறதுனால நிறைய பேர் வீடு வாங்க போறீங்களோ சொல்லுங்க, வாங்கினா. நிறைய தனுசு ராசிக்காரங்க வீடு, மனை, வண்டி, வாகனம், காரு, செல்போனு, உடைமை வாங்கியே தீர்வீர்கள். இது வரைக்கும் கட்டாம இருந்து அப்படியே வச்ச வீடெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கும். இடம் வாங்கணும்னு ரொம்ப நாள் அணைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை இடம் வாங்கி தீர போறீங்க. இடம் வாங்கி கட்ட முடியாம இருந்தீங்கன்னா இந்த தடவை இடத்துக்கு மேல ஏதோ ஒரு அஸ்திவாரம் போட்டு கட்டுறதுக்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். திடீர்னு போய் பார்த்தோம் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் பிடிச்சிச்சு வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வாங்குறதுக்கான தன்மையும் தகுதியும் குரு உங்களுக்கு கொடுக்க போகிறார். எனக்கும் எங்க அம்மாவுக்கு ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் தீர்ந்து அம்மா அப்படியே உங்களோட வந்து பாசத்தோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அம்மாவோட உடல்நிலையில் கொஞ்சம் மோசமாக இருந்தால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான நிலை இப்பொழுது வர காத்திருக்கிறது. உங்களுடைய வித்யாஸ்தானம் மேலோங்க போகுது. நீங்க படிக்கிற தனுசு ராசி குழந்தைங்களா இருந்தா அப்படியே உங்களுக்கு என்ன சொல்றது, செலிபிரிட்டி தன்மை தான். ஸ்டேஜில் நிற்க வச்சு ப்ரைஸ் வாங்குறது, நிறையா நிறைய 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 விஷயங்கள். ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வேற அப்படியே ஆட்சி பற்றி உட்காந்துருக்கிறார் 12ஆம் இடத்துல. அந்த இடத்துக்கு வர பார்வை வரும்போது நிறைய உடல் ரீதியாக நிறைய ஷட்டில் காக் ஆடுற பிள்ளைங்க, நிறைய கேரம் போர்டு ஆடுற பிள்ளைங்க, நிறைய இன்டோர் அவுட்டோர் கேம் ஆடுற பிள்ளைங்க, நிறைய திறமைகள் மூலமாக வெளிப்படக்கூடிய பிள்ளைங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் தனுசு ராசி குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது. தனுசு ராசி 20 வயதுல இருந்து 30 வயது 40 வயது தாண்டின அத்துணை பேருக்கும் மிகச்சரியான ராஜயோகம் காத்திருக்கிறது. 2ஆம் இடம் வலுக்க போகிறது. குடும்பத்திற்குள் ஏதோ ஒரு பண வரவு, குடும்பத்திற்குள் ஏதோ ஒரு புது வரவு எல்லாம் வரப்போகுது. 12ஆம் இடமும் சேர்ந்து இயங்குறதுனால நிறைய பேருக்கு டிராவல் பண்ணுவீங்க. நிறைய வந்து டிராவல் பண்றதுக்கான நேரம், தெய்வ அனுகூலம், தெய்வ கடாட்சம். விருச்சகம் என்பதே ஒரு மாதிரியான வீடு தான். இந்த வீட்டுக்குள் வந்து அங்கிருந்து லைட் படும்போது தெய்வ கடாட்சம் கிடைக்க போகிறது. நிறைய இறையருள் மூலமாக உங்களுக்கு ஒன்று விஷயம். அதே மாதிரி 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மாஸ்தானத்திற்கு, காலபுருஷனுடைய 10ஆம் இடத்திற்கு உங்களுடைய 2ஆம் இடமாக வந்து அந்த இடத்துல குரு பார்வை அப்படின்ற போது நிறைய கர்மிக்கல் விஷயங்கள் தீரப்போகுது. அப்ப என்ன அர்த்தம்? நிறைய கர்மாக்காக பண்ண விஷயங்கள் உங்களுக்கு கூடிய கர்மா தீரப்போகுது, கர்மா கிளென்ஸ் ஆக போகுது. அப்படி சொல்லாமா? கர்மா கிளென்ஸ் ஆகிறதுக்கு ஒரே வழி என்ன? இந்த பரிகாரம் பண்றது, கடவுளை பிடிக்கிறது, இதெல்லாம் இந்த தடவை பண்ண போறீங்க. நிறைய வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கர்மா கழிய போகுது. ஒரு தெய்வ கடாட்சத்தின் மூலமாக கர்மா கழியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை இயங்குவதற்கான காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அமைப்பு வருவதனால் நிறைய சில 3க்கு 2 தான். அதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பழுத்தமாக போகுது, முயற்சியெல்லாம் வெற்றி கொடுக்க போகிறது, எல்லாவற்றிலும் நல்லவைகள் நடக்க போகிறது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, இதுலதான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கணும், அந்த லாட்டரியை போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன், 7ல குரு இருந்தாரு அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்போ போட்டீங்கன்னா இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் கண்ணா கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. ஒரு சகோதரியா, ஒரு அம்மாவா, ஒரு பிள்ளையா சொல்றேன், தயவு செஞ்சு இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, இந்த வந்து ஆன்லைன் ட்ரேடிங் பண்றது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா பிம்பிளிக்கா பிளாடின்னு கிரகம் வந்து மாட்டி விட்டுட்டு போயிடும். அதனால நோ இன்வெஸ்ட்மெண்ட், நோ ஷேரிங், தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அப்படி இல்லை நான் பண்ணி தான் ஆவேன், எனக்கு பெட்டர் மாஸ் லைட்டு தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கான அதிர்ஷ்டம் கொடுக்காமல் சிறு தொகை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது what ever it is உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்யப்படக்கூடியதாக இருந்தாலுமே கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது நல்லது. ஓகே, இந்த 8ஆம் இடம் தான் விபத்து, கண்டம். நான் பயமுறுத்தலை, பட் ஸ்டில் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த கால், இந்த முட்டியிலிருந்து இந்த கால் வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்த ரொம்ப கவனம். முட்டி வலி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. கால் பெயின், பின்னாடி L1 L2ன்னு சொல்லக்கூடிய முதுகு கீழே இருக்கக்கூடிய தண்டுவட பகுதி, கோல்டு பிடிக்கிறது, சளி பிடிக்கிறது, இதெல்லாம் உங்களை இண்டிகேட் பண்ணும். இதெல்லாம் மெடிக்கல் astrology எடுத்தோன்னே அதனால இதெல்லாம் இண்டிகேட் பண்ணும். இந்த இடங்கள்ல கொஞ்சம் வலிகள் வரும்போது உடனே போய் மருத்துவரை பார்த்து விட்டு வர்றது சரி. அதே மாதிரி கர்மான்னு சொன்னேன். இந்த கர்மான்னு சொல்லும் போதே பரம்பரை வியாதிகள்லாம் வந்துடும். அந்த 8ஆம் இடம் வேற இண்டிகேட் ஆகிட்டு இருக்கனால கண்டிப்பாக பரம்பரை வியாதிகள் என்று சொல்லக்கூடிய சுகரு, பிபி, டென்ஷனு, ப்ரெஷரு இதுலெல்லாம் கவனமா பார்த்துக்கணும். 300 400 சுகர்லாம் போயிட்டு உங்களை வந்து ஒரு மாதிரி படுத்துறதுக்கான நிலைமை உருவாகலாம். அதனால சரியா அதற்கான மாத்திரை மருந்தை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த தடவை என்ன பண்ண போறீங்கன்னா, போதும் போதும். ஏன்னா நம் தனுசு ராசிக்காரங்கள்ட்ட போயிட்டு டாக்டரே பேசினா அவரே குழம்பிடுவார். நல்ல இடத்துல சொல்லிட்டு இருப்பேன், டாக்டர் காய்ச்சல் அடிச்சிச்சா நான் பேராசிட்டமால் போட்டேன்னா, வயிறு வலிச்சிச்சா நான் பேன் போட்டேன்னா, ஆன்டிபயோட்டிக் போட்டேன், அவங்களே டாக்டர் ஆயிடுவாங்க. ஏன்னா எல்லாமே தெரிஞ்ச ஒரு இடம் தானே தனுசு. அதுதான் பாக்கியத்தை, ஊருக்கே அவங்க தான் பாக்கியத்தை கொடுக்குறாங்க, ஊருக்கே அவங்க தான் குருவா இருக்காங்க. அப்புறம் குரு சொல்றதை கேட்பாங்களா? மாட்டாங்க. அப்ப தனுசு ராசிக்காரங்க நீங்களா சுயமா ஒரு விஷயம் பண்ணிக்கிறீங்கல்ல, அந்த சுயமா பண்ணிக்கிற விஷயத்த கொஞ்சம் அமைதியா இருந்து ஏதாவது ஒரு டாக்டர்கிட்டயோ இல்லை ஏதாவது ஒரு ஆள்கிட்டயோ போய் கேட்டு பண்ணிக்கிறது அப்படின்றது இந்த குரு பெயர்ச்சியில் நல்லது. நான் நினைச்சேன் அந்த மாதிரி வரல அப்படின்னு கடைசியில சொல்லி பிரயோஜனம் இல்லை. 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் கொஞ்சம் அங்க குரு இருந்து அந்த இடத்த ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் பண்ண போறாரு அப்படின்றனால அது காலபுருஷனுடைய 4ஆம் வீடாகவும் வர்றனால தண்ணீர் சம்பந்தப்பட்ட இடம் எங்கேயாவது போகும்போது வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. கால் ஸ்லிப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பார்த்து கவனமா நடங்க. அதே மாதிரி பரம்பரை வியாதி என்று சொல்லக்கூடிய சுகர் பிபியில கவனமா இருங்க. சில பேருக்கு யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் இல்லை டயாலிசிஸ் பண்ற மாதிரியான விஷயங்கள் வரலாம், அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட மொத்தத்துல உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் கவனமா இருந்துட்டீங்கன்னா இந்த 3 மாசம் ஓகே. இல்லாட்டி தேவையில்லாம ஏதோ ஒரு மருத்துவ விரயம் வருவதற்கான வாய்ப்பை அது இண்டிகேட் பண்ணும். கொஞ்சம் கேஸ்ட்ரிக்கு, கொஞ்சம் ஏப்பம் விடுது. ஏன்னா உங்களுக்கு மட்டும் சீக்கிரம் சொல்லித்தரேன், என்ன யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இந்த தடவை தனுசு ராசிக்காரங்களாம் அழகாயிடுவீங்க, கொழுக்கு முழுக்குன்னு அமுல் பேபி மாதிரி ஆக போறீங்க. ஏன்னா நீங்க மட்டும் இல்லை, கடகராசிக்காரங்களும் சேர்ந்து தான் ஆக போறாங்க. ஓகே, யாருக்கெல்லாம் பார்வைப்படுதோ எல்லாருமே ஆக போறாங்க. ஏன்னா உச்ச குருவான குருனாலே அப்படியே அழகா என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆள் இல்லை, அப்படியே பார்க்கவே பப்ளியா இருக்கணும். அந்த மாதிரிலாம் இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களை கொஞ்சம் அப்படியே அழகாக்கி சாமிங்கா இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் கொலஸ்ட்ரால் ஏற்றி விட்டுருவார். அத்தனை வாங்க என்னடா இன்னும் வரலன்னு நினைக்கிறீங்கல்ல, கொழுப்பு அதிகமாக போகுது. அந்த கொழுப்புலங்க கொலஸ்ட்ரால், ஓகேவா? அதனால கொஞ்சம் கொலஸ்ட்ராலையும் கவனமா பார்த்துக்கணும். ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்பு வகையில் கவனமா இருக்கணும். குருனாலே கொலஸ்ட்ரால் தான் இண்டிகேட் பண்ணக்கூடியவர் தான். அதனால இதெல்லாம் பார்த்து பத்திரமா நடந்துக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத டென்ஷன் இருக்காது. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து உட்காந்து இதெல்லாம் பண்ணாட்டி அப்புறம் குரு உட்காந்ததுக்கு என்ன அர்த்தம்? அவருக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குல்ல. அதனால இதுல மட்டும் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா போதும், மற்றபடி எல்லாம் நல்லா தான் நடக்க போகுது. ஸோ ஹெல்த்தை பார்த்துக்கணும் மெயினாக. வேற எதுவும் பெருசாலாம் நான் வந்து அதிசார பயிற்சியில வந்து அப்படி இப்படின்லாம் உங்களை ஆசை காட்டி ஏமாத்த விரும்பல. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்தவர்கள் மீது வைக்கக்கூடிய விஷயத்துல ஒரு கண் வச்சுக்கோங்க. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டு நோ. இடம் வாங்குறீங்களா, வீடு வாங்குறீங்களா, வண்டி வாங்குறீங்களா, தயவு செஞ்சு கண்ணா வாங்கிக்க. இப்போ வாங்கினாதான் உண்டு. விரயமாகுதுன்னு கவலைப்படாத. எப்படி இருந்தாலும் 12ஆம் இடத்திற்கு விரயத்தை கொடுக்குறாரு. எப்படியோ ஒரு விரயம் மாறுது, ஒரு சுப விரயமாக மாறட்டும். கண்டிப்பாக இடமோ நிலமோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உடைமைகளோ வந்து சேரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. அதற்கான ஒரு முகாந்திரங்களை எடுத்து வைத்தீர்களே ஆனால் இந்த ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில் சக்சஸ் பண்ணிடலாம். சொந்த வீடு அமைகிறதுக்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வாழ்த்துக்கள்.